Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
காலை வணக்கம் கார்த்திக்.
சார், நிப்டி நேற்று 121 புள்ளிகள் அதிகரிச்சு 24,328 அப்படிங்கிறதுல முடிஞ்சிருக்கு சார்.
ஆமா,
பிஎஸ்சி பார்த்தீங்கன்னா 520 புள்ளிகள் அதிகரிச்சு 80,116ங்கிறதுல முடிஞ்சிருக்கு.
கரெக்ட்.
ஏற்றத்துல தான் முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு சந்தை எப்படி இருக்கும் சார்?
சந்தையின் போக்கு தற்போதைய நிலைமைக்கு நீங்க பார்க்க போனா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருந்தாலுமே, which means low prices, higher prices, அவங்களுடைய க்ளோசிங் ப்ரைஸுமே ஹையர் சைடில் வந்து முடிஞ்சிருந்தாலுமே டெக்னிக்கல் ஃபார்மேஷன் வந்து இன்னும் வார்னிங் சைன் கொடுத்துட்டு தான் இருக்கு. ஸோ அது வந்து Alert-ஆ இருங்க, Alert-ஆ இருங்கன்னு ரெண்டாவது நாளுக்கு அடுத்த, அதாவது நேற்றைய தினம் பேசும்போது இதே சொன்னோம், இன்றைக்கும் அதே தொடர்ச்சியாக நான் பேசுகிறேன். ஏன்னா ஃபார்மேஷன், அந்த கேண்டல்ஸ்டிக் ஃபார்மேஷன், அந்த டெய்லி கேண்டல்ஸ்டிக் ஃபார்மேஷன் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஹேங்கிங் மேன் அப்படின்ற ஒரு ஃபார்மேஷன் ஃபார்ம் ஆயிருக்கு. இது பொதுவாகவே ஒரு வார்னிங் சைன். அதாவது ஒரு சந்தை வந்து கன்சாலிடேட் ஆகும் அல்லது ஒரு ஸ்மால் திருப்பத்துக்கான வாய்ப்பு சந்தைக்கு இருக்கிறது என்பது திருப்பி அந்த ஃபிளாஷிங் அலர்ட் லைட் மாதிரி சந்தையில இருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்மளுடைய ரேஞ்ச் நம்ம பார்க்க போவோம்னால் இன்னும் கூட 24,450 புள்ளிகள் ரெசிஸ்டன்ஸும் அதே சமயத்தில் 24,170 புள்ளிகள் சப்போர்ட்டும், இந்த வைட் ரேஞ்ச் ஆஃப் மூவ்மெண்ட்டுக்குள்ள சந்தையின் போக்கு இருக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றது நான் தெரிவிக்கப்படுத்துகிறேன். ஸோ பி கேர், கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க அப்படின்றது நிஃப்டி இண்டெக்ஸோடைய டெக்னிக்கல் சார்ட்ல நமக்கு ரெண்டாவது நாளைக்கு உள்ள அலர்ட் சைன் நமக்கு வந்திருக்கு. ஸோ இதை வந்து நம்ம கவனத்தில் வைத்து இன்றைய தினத்தின் வர்த்தகம் ஆல்தோ எக்ஸ்பெக்டேஷன் வந்து சிறப்பாக இருந்தாலும், புல்லிஷாக இருந்தாலும், ஸ்ட்ராங்காக இருந்தாலும் இந்த அலர்ட் சைனின் அடிப்படையில் கொஞ்சம் கேர் எடுத்து வர்த்தகம் செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்த விரும்புகிறேன் Karthik.
Sir, hanging man candle அப்படிங்கிறது வந்து டெக்னிக்கல் வேர்ட். நீங்க அந்த விஷயத்தை தெளிவா சொல்றீங்க. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் எளிமைப்படுத்தி சொல்லணும்னா அது என்ன பண்ணும்? அது நீங்க அலர்ட்ன்றீங்க, அப்போ பங்குச்சந்தை குறையுமா எப்படி சார்?
ஹேங்கிங் மேன்னா என்ன? அது வந்து ஆங்கிலத்துல ஒரு ஃபார்மேஷன் அப்படின்னா, ஒரு ஹேங்கிங் மேன் அப்படின்னா ஒரு ஆள் வந்து எப்படி வந்து ஒரு கயிற்றுல இருந்து தொங்குதோ அதே போல ஒரு ஃபார்மேஷன் தான் இது. பொதுவாக அந்த மாதிரி ஒரு ஃபார்மேஷன் ரியல் லைஃப்ல நடந்தால் ஒரு மனிதனோட உயிர் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதே இது சந்தைக்கு நம்ம ஈக்குவேஷனா நம்ம மாத்துறோம்னா, ஈக்குவலா பார்த்தோம்னா அந்த அப்சைடோடைய மூவ், அது தற்போதைய நடக்கக்கூடிய அந்த அப் மூவோடைய உயிர் மீன்ஸ் அந்த லைஃப் வந்து குறைய வாய்ப்பு இருக்கிறது, முடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்படி முடிந்தால் சந்தைக்கு ஒரு சிறிய திருப்பம் நடக்க வேண்டிய இல்லை நடக்க வேண்டிய ஒரு கட்டாயம் சந்தைக்கு வந்து வரும் அப்படின்றது அந்த ஹேங்கிங் மேன் எடுத்துக்காட்டாக இருக்கிறது. Remember one thing, formations are இது வந்து இண்டிகேஷன் ஆகத்தான் நம்ம வந்து கவனிக்க வேண்டும். இது இப்படிதான் நடக்கும் அப்படின்றது ஒரு 80% சான்ஸ். இது வரைக்குமே ஹேங்கிங் மேன்லாம் ஃபார்ம் ஆன இடத்துல இந்த மாதிரி ஒரு திருப்பம் இல்லை ஒரு சிறிய டைரக்ஷன் சேஞ்ச் நடந்திருக்கு. அதனால ப்ராபபிலிட்டி வந்து இப்படி நம்ம பேசணும். இது ஃபெயில் ஆகக்கூடிய வாய்ப்பும் சந்தைக்கு இருக்கிறது. பட் ப்ராபபிலிட்டி வந்து ஒரு 80-85% இவ்வாறு தான் நடந்திருக்கு அப்படின்றத நம்ம சொல்ல வேண்டும். Karthik.
Okay sir, super sir. இப்போ கொஞ்சம் கிளாரிட்டி நல்லா இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா எஃப்ஐஐயோட பையிங் அண்ட் செல்லிங் பேட்டர்ன் எப்படி இருக்கு?
எஃப்ஐஐ நேற்றைய தினம் ஒரு 3000 கோடிக்கு மேல கேஷ் செக்மெண்ட்ல மறுபடியும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா பையிங் பண்ணியிருக்கிறதாக நம்ம பார்த்துருக்கிறோம். ஸோ தொடர்ச்சியாக ஏப்ரல் 16ஆம் தேதி அந்த இருந்து துவங்கி இருக்கக்கூடிய அந்த பையிங் பேட்டர்ன் வந்து நேற்றைய தினம் கூட தொடர்ச்சியாக நடந்திருக்கிறது. அதே சமயத்துல டிஐஎஸ் வந்து தான் இந்த ஃபிளிப் ஃபிளாப் விளையாடிட்டு இருக்காங்க. ஒரு 2 நாளைக்கு விற்கிறாங்க, ஒரு நாளைக்கு வாங்குறாங்க. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு 1200 கோடி ரூபாய் கேஷ் செக்மெண்ட்ல விற்றுருக்காங்க. ஸோ டிஐஎஸ் வந்து நெட் செல்லராக இருந்திருக்காங்க நேற்றைய தினம் அப்படின்றதையும் சொல்ல வேண்டும். ஒரு 1200 கோடி ரூபாய்க்கு. ஸோ அவங்க வந்து ப்ராஃபிட் புக் பண்றாங்க, இல்லை செக்டரல் சேர்ன் பண்றாங்க. இதுல ரெண்டுல ஏதோ ஒன்று நடந்திருக்கு. ஏன்னா 1200 கோடி செல்லிங் டிஐஎஸ்க்குன்றது ஒரு தற்போதைய சமீப காலத்துல ஒரு பெரிய தொகையாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸோ எஃப்ஐஎஸ் வந்து பையிங் சைட்ல தான் இன்னும் இருக்கிறாங்க. டிஐஎஸ் வந்து நேற்றைய தினம் கேஷ் செக்மெண்ட்ல செல் சைடில் வந்திருக்காங்க. Karthik.
Super sir, super sir. Asian மார்க்கெட்டோட நிலவரம் எப்படி இருக்கு சார்?
ஏசியன் மார்க்கெட் வந்து அப்கோர்ஸ் நிக்கை வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ஹேங்செங் வந்து ஒரு லோவர் சைடில் வர்த்தகம் தற்போதைய நிலைமைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. So it's mix bag. China வந்து ஒரு பெரிய அளவில் மாற்றம் இல்லாமல் ஒரு 20 புள்ளி ஏற்ற இறக்கத்துக்குள்ளாக சந்தை தற்போதைய வர்த்தகம் நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு பிரைமரி காரணமான நேற்றைய தினம் யுஎஸ் நாட்டுடைய பிரதிபலிப்பு தான். ஸோ அங்கேயும் வந்து மறுபடியும் ஃபிளிப்ஃபிளாப், அதாவது ட்ரம்ப் வந்து ஜெரோம் பவல், அதாவது அவங்களோட ரிசர்வ் வங்கியோடைய சேர்மேனை வந்து நான் போக சொல்லலை, இல்லை போக சொல்ல மாட்டேன், அவர் டேர்ம் முடிகிற வரைக்கும் நான் வச்சுக்கிறேன் அப்படின்ற நேற்றைய தினம் சொன்னதும், அதே சமயத்தில் ஸோ அது வந்து ஒரு போராட்டமாக சந்தைக்கு முந்தின தினம் வந்து இருந்தது. பட் நேற்றைய தினம் அது வந்து இல்லை, நான் எதுவும் பண்ண போறது இல்லை, அவரை வந்து போக சொல்ல நான் சொல்ல போறது இல்லை அப்படின்றதையே சொல்லி, அதே சமயத்தில் சைனா யுஎஸ் அந்த வர்த்தக போரின் ஒரு முடிவு இல்லை ஒரு தீர்வு கூடிய சீக்கிரம் விரைவில் எட்ட இருக்கிறது அப்படின்ற ஒரு விருப்பத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. அவர் ஆல்சோ இன்னும் முக்கியமாக சொன்ன ஒரு காரியம் என்னன்னா, இந்த 145% டேரிஃப் வந்து இது அன்சஸ்டைனபிள். அதாவது எந்த நாட்டுக்கு அகேன்ஸ்டா இருந்தாலும் இது வந்து ஒரு நடக்கக்கூடாத ஒன்று, அப்படி இது ஒரு சிறந்த செயல் கிடையாது அப்படின்ற அவரே சொல்லி, கூடிய சீக்கிரம் விரைவிலே அந்த டேரிஃப் வந்து குறையும் டு மோர் ரீசனபிள் லெவல்ஸ். ஆங்கிலத்தில் சொன்னது மோர் ரீசனபிள் லெவல்ஸ். அப்போ டேரிஃப் இருக்கும், ஆனால் மிகவும் அந்த வர்த்தகத்தை என்கரேஜ் செய்கின்ற லெவலுக்கு வந்து அது கொண்டு வரப்படும் அப்படின்றதையும் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஒரு பாசிட்டிவ் நியூஸ்னால சந்தை வந்து நேற்றைய தினம் ஃபிளிப் ஃபிளாப்பாக இருந்தது. 700 புள்ளிகள் ஏற்றம், 300 புள்ளிகள் இறக்கம். ஆனாலும் நெட்டா யூஎஸ் நாட்டுடைய டவ் ஜோன்ஸ் வந்து ஒரு 400 புள்ளிகள் ஏற்றத்தோடு தான் வர்த்தகம் முடிந்திருக்கிறது. பட் இந்த ஃபிளிப் ஃபிளாப் வந்து சந்தைக்கு வந்து பெரிய அளவில் ஒரு என்கரேஜிங் நியூஸ் அல்ல. ஒரு நாள் ஒன்று பேசுறதும் அடுத்த நாள் வந்து இப்படி நடக்கிறதும் இல்லை நான் விருப்பப்படுறது இப்படி அப்படின்னு சொல்றதும் அது மார்க்கெட்ல வந்து ஒரு டோல் எடுத்துக்கொண்டே இருக்கு. நீங்க இதே பிரதிபலிப்பு தங்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஷார்ப்பா அந்த தங்கத்துடைய ஸ்பாட் தங்கத்துடைய விலை வந்து மிகவும் ஒரு விரைவில் விரைவாக குறைந்திருக்கக்கூடிய ஒரு வர்த்தகத்தை நேற்று தினம் பார்த்தோம். ஸோ this is இந்த வார்த்தை சொல்லுகின்றது நமக்கு வந்து ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் ஏதாவது ஒன்று பேசிவிட்டோமானால் எல்லா விதமான சந்தைக்குமே ஒரு பிரதிபலிப்பு இருக்கிறது. அதன் பிரதிபலிப்பு ஆசிய நாட்டு சந்தைகள் இன்றைய தினம் இப்படி இருக்கிறது அப்படின்றத நம்ம கூற விரும்புகிறோம் கார்த்தி.
சார், நேத்து கொஞ்சம் நான் ஒரு சாயந்தரம் 6 மணிலிருந்து கோல்டு மார்க்கெட் ஸ்பாட் மார்க்கெட்டோட விலையை பத்தி கொஞ்சம் கவனிச்சுட்டு இருந்தேன் சார்.
ம்
ஸோ அது பாத்தீங்க அப்படின்னா நேத்து சாயந்தரம் பாத்தீங்கன்னா 3200 சில்லற அதுல வந்து வர்த்தகம் ஆயிட்டு இருந்துச்சு டாலர்ஸ்ல ஒரு அவுன்ஸ்.
ம் ம்
இப்போ மிட் நைட் இப்போ காலைல எந்திரிச்சு பார்க்கும்போது $3352 வர்த்தகமாகுது சார்.
ஆமா,
முந்தா நேரத்துல இருந்து $200 இறங்குனது இப்போ ஒரு $80-90 அதிகரிச்சு வர்த்தகமாகுது.
ம்
இப்படி ஏற்ற இறக்கம் ரொம்ப அதிகமா இருக்கே சார் தங்கத்துல.
ஆமா ஆமா இருக்குமா. ஏன் தங்கத்துல ஏற்ற இறக்கம் இருக்கக்கூடாதுன்னு எந்த சட்டமும் கிடையாதுல்ல.
இல்ல ரொம்ப அதிகமா இருக்கே சார்.
இருக்கே டெஃபினட்டா. Because நான் அன்னைக்கே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஐ மீன் எல்லாருக்குமே நான் சொன்னது இதுதான், டாலருக்கு அகேன்ஸ்டா தான் நமக்கு ஐ மீன் இந்த தங்கத்துடைய விலையை வந்து டாலருக்கு அகேன்ஸ்டா நிகராக தான் நம்ம பேசிக்கொள்வோம் எந்த ஒரு பண்டகமா இருந்தாலும். ஸோ உலக அளவிலே டாலருடைய வீக்னஸ், அதாவது டாலருடைய ஸ்ட்ரென்த் வந்து குறையும் பொழுது, வலு வந்து குறையும் பொழுது டெஃபினட்டாக தங்கத்துடைய விலை வந்து அந்த ஏற்றமோ இறக்கமோ சந்திக்கக்கூடிய வாய்ப்பு டெஃபினட்டாக இருக்கிறது. அதே தான் இப்போ தற்போதைய நிலைமைக்கு சந்தை நடக்கிறது. இப்போ ஒரு காலையில எழுந்திரிச்சு வந்து டேரிஃப் வந்து குறையும், ஈவினிங் திருப்பி வந்து நம்ம ஜெரோம் பவலை வந்து போக சொல்லிடுறோம், மூன்றாவது நாள் வந்து இல்லை அவர் வச்சிருக்கலாம், அவர் இருக்கிற டேர்ம் மே 26ஆம் தேதி, மே 2026 வரைக்கும் அவர் இருந்துட்டு போட்டோம், நான் அவரை போக சொல்ல, இந்த மாதிரி ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்றையும் பேசிட்டு இருந்தோம்னா டெஃபினட்டா அவருடைய கரன்சி, அதாவது யூஎஸ் டாலர் என்பது வந்து ஒரு ஏற்ற இறக்கம். கரன்சி செக்மெண்ட்லேயும் யூஎஸ் டாலர் வந்து வீக்னஸ், திடீர்னு $1 கூடும், $2 இறங்கும். ஸோ இந்த மாற்றம் வந்து டெஃபினட்டாக தங்கத்துடைய விலைக்கு டெஃபினட்டாக அந்த பிரதிபலிப்பு வந்து வரும். ரெண்டாவது, நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தங்கம் வந்து ஒரு ஸ்டோர் ஆஃப் வேல்யூ, அது வந்து அந்த அந்த ஸ்டோர் ஹவுஸ் ஆஃப் வேல்யூ அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இவ்வளோ இரோஷன் வந்து மற்ற எல்லா விதமான பங்குகளாக இருந்தாலும் சரி, பண்டகங்களா இருந்தாலும் சரி, ஒரு இழப்பை சந்திக்கும் போது தங்கம் வந்து அந்த வேல்யூ வந்து ஸ்டோர் பண்ண முடியும் அப்படின்றத ஒரு எக்ஸ்பெக்டேஷனை வைத்து அது ஸ்பெகுலேட்டிவா ப்ளஸ் அந்த ட்ரேடிங் மூலமாக தற்போது ரீசன்ட் சமயத்த டைம்ல பார்த்தீங்கன்னா $3500 பர் அவுன்ஸுக்கு மேலாக சென்ற ஒரு ஹை லெவலையும் நம்ம பார்த்தோம். நீங்க சொல்ற மாதிரி 2 நாளைக்கு முன்பு நேற்றைய தினம் கூட 3200. அதான் இந்த ஃபேவரபிள் காமெண்ட்ஸ் சந்தைக்கு வந்த உடனே டாலர் கொஞ்சம் ஸ்ட்ரெங்தன் ஆச்சு, கோல்டு கொஞ்சம் இறக்கம் வந்துச்சு. அந்த ரிஸ்க் ஃபேக்டர் வந்து குறையும் பொழுது டெஃபினட்டாக தங்கத்துடைய விலை குறையும். ஆனால் ரிஸ்க் அண்ட் அன்சர்டனிட்டி, அதாவது அந்த அபாயம், அச்சம், சந்தையின் போக்கு எப்படி இருக்கும்ன்றது ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருந்தால் டெஃபினட்டாக தங்கத்துடைய விலை மறுபடியும் ஏறும். ஸோ இது வந்து ஒரு கேஜா வைத்தால் தற்போதைய நிலைமை திருப்பி அந்த கவலை வந்து வந்திருக்கிறது. தங்கத்தின் விலை ஆசிய நாட்டு ட்ரேடிங்ல வந்து ஆசியன் மார்க்கெட் சந்தையில டெஃபினட்டாக அந்த ஒரு டிமாண்ட் வந்திருக்கிறது. அதனால்தான் நீங்க சொன்ன அந்த ஏற்றத்தை தற்போதைய நிலைமைக்கு தங்கத்துக்கு நடந்திருக்கு.
சார், இன்னைக்கு ஏதாவது Q4 result வெளியாகுதா? கவனிக்க வேண்டிய நிறுவனங்கள் இருக்கா சார்?
ஆமா, இன்ஃபேக்ட் இன்றைக்கு 30க்கும் மேலாக பங்குகள் வந்து இன்றைய தினம் கம்பெனிஸ் வந்து இன்றைய தினம் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு நாள். முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது ஏசிசி. பெரிய அளவில் ஒரு குறிப்பிட்ட கம்பெனிஸ் மட்டும் நான் சொல்றேன். ஏசிசி, அதே சமயத்தில் Axis bank, அதே சமயத்தில் IEX Indian energy எக்ஸ்சேஞ்சோடைய results, Indian bank, அப்புறம் L&T technology services, LTTS, Mphasis, Nelco, Nestle India, அதே போல் we also have expectation from SBI life. இன்றைய தினம் எஸ்பிஐ லைஃபோடைய ரிசல்ட், எஸ்பிஐ கார்டோடைய ரிசல்ட், டெக் மஹிந்திரா, இது அனைத்துமே இன்றைய தினம் வருகின்ற.
சார், ரொம்ப முக்கியமான கம்பெனியோட ரிசல்ட் எல்லாம் இன்னைக்கு வருது போலயே சார்.
ஆமா, நிறைய முக்கியமான கம்பெனிகள், நிறைய பேர் வர்த்தகம் செய்கின்ற கம்பெனிகள் பட்டியல், நிறைய பேர் வந்து அவங்களோட ஸ்டாக் பட்டியலை வைத்திருக்கக்கூடிய ஒரு சில பங்குகள் வந்து இன்றைய தினம் வருகிறது. ஸோ எஸ், அதான் சொன்னேன்ல, 30க்கும் மேலாக இன்றைய கம்பெனி ரிசல்ட்ஸ் வருகின்றது. முக்கியமா இருக்கிறது ஒரு சில தான் நான் சொன்னேன். But of course there are other stocks as well. So இன்றைக்கு அந்த ரிசல்ட்டின் பிரதிபலிப்பும் சந்தைக்கு வந்து டெஃபினட்டாக இருக்கும் அப்படின்றத எதிர்பார்ப்பு நமக்கு இருக்க வேண்டும் கார்த்தி. ஆல்சோ இந்துஸ்தான் லீவர் முக்கியமா நான் விட்டு போனது இந்துஸ்தான் லீவரோட ரிசல்ட் இன்னைக்கு வர இருக்கு.
ஓ சார், இன்னும் சொல்ல போனா இன்னும் வந்துட்டே இருக்க முடியல லிஸ்ட்ல 30ல.
ஓகே, இல்ல I think 30ல பெருசா இருக்கு. பட் இந்துஸ்தான் லீவர்ன்றது நிறைய பேருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடியது. பிளஸ் அந்த எஃப்எம்சிஜி செக்மெண்ட் ஒரு மார்க்கெட் லீடர் அல்லவா? ஸோ அதன் போக்கு வந்து அந்த செக்மெண்ட்டே வந்து ஒரு நிர்ணயிக்கக்கூடிய ஒரு ரிசல்ட்டாக இருக்கும். ஏன்னா அதன் அடிப்படையில் மற்ற எஃப்எம்சிஜி கம்பெனிஸின் போக்கு எப்படி இருந்ததுன்றது கடந்த குவார்டருக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். ஸோ அதனால தான் அது விட்டு விட்டது. But I'm sorry for that, அது நான் கோட் பண்ணிட்டேன். இன்னைக்கு இந்துஸ்தான் லீவரோட ரிசல்ட்டும் வர இருக்கு.
சார், நீங்க எல்லா சரக்கையும் ஒரே நாள்ல இறக்குனா நான் என்ன டைட்டில் வைப்பேன், என்ன தம்பு வைப்பேன், என்னுடைய நிலைமை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சரி, அடுத்து
இந்துஸ்தான் லீவர் ரிசல்ட் அப்படின்னு போயிங்க.
நம்ம டெய்லி நம்ம நேயர்கள் அதிகமா கேட்டு விரும்பக்கூடிய ஒரு செஷன் என்னன்னா, நீங்க சொல்லக்கூடிய பங்குகள் தான். கவனிக்க வேண்டிய பங்குகள் என்ன, இன்னைக்கு என்னென்ன பங்குகள் அவங்க கவனிக்கணும் சார்?
ஓகே ஓகே கார்த்தி, நம்ம முன்ன நேற்றைய தினம் நம்ம சொன்ன ஒரு சில பங்குகள், இந்த Long Buildup High Delivery அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில பங்குகள் வந்து நேற்றைய தினம் வந்து 6%, 4%, 8% அப்படின்ற ஒரு ஏற்றத்தில் சந்தையில் வர்த்தகம் ஆகி கொண்டிருந்ததே கவனிக்க வேண்டியவங்க கவனித்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதோடைய ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து நீங்க கேட்குற மாதிரி அது விரும்பி கேட்டாலுமே அதோடைய ஆக்ஷன் எப்படி இருக்கிறது நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்தையில வந்து இதோட இம்பாக்ட் என்னன்றது உங்களுக்கு டெஃபினட்டாக அது புரியும் அப்படின்றத நான் எடுத்து சொல்றேன்.
கண்டிப்பா சார். இந்த இடத்துல இன்னொரு விஷயத்த நான் குறிப்பிட விரும்புறேன் சார். நம்ம ப்ரோக்ராம் ஆரம்பிச்ச புதுசுல நீங்க சொல்ற பங்குகளை கவனிச்சு ஒரு நபர் மட்டும் நம்ம கமெண்ட்ல வந்து போட்டுட்டே இருந்தாரு சார். இன்னைக்கு 2500 ப்ராஃபிட், 4000 ப்ராஃபிட் அப்படின்னு போட்டுட்டே இருந்தாரு.
ஓகே ஓகே
ஒருவேளை அவர் ட்ரேட் பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறேன் நீங்க சொன்ன பங்குகள்ல.
இருக்கலாம். பட் நான் எதுக்கும் எல்லாருக்குமே இது சொல்றது இதோட இம்பாக்ட் வந்து நேற்றைய தினமும் ஸ்ட்ராங்கா இருந்தது. ஸோ அது வந்து ட்ராக் பண்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும், கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். அதனால தான் நம்ம இந்த செக்மெண்ட்டை வந்து இப்படி வைத்திருக்கிறோம். அப்படியே கேட்கல மக்களுக்கு வந்து தெரிவிக்கப்படுத்துறோம். ஸோ இன்றைய தினத்துடைய High Delivery ட்ரேட்ஸ் முக்கியமாக பார்க்க போனால் ஐடிசி, இது நேற்றைய தினம் நடந்திருக்கக்கூடிய High Delivery ட்ரேட்ஸ் ஆக்சுவலாக. ஸோ அதோடைய தொடர்ச்சி இன்றைக்கு இருக்கும் அப்படின்றத இல்லை பிரதிபலிப்பு இருக்கும். முக்கியமாக ஐடிசி, எஸ்பிஐ லைஃப். ஸோ இன்றைய தினம் ரிசல்ட் வருகின்ற ஒரு பங்கு எஸ்பிஐ லைஃப் வந்து ஹை டெலிவரியில் நடந்திருக்கு. ஸோ எக்ஸ்பெக்டேஷன் வந்து ரிசல்ட் ஸ்ட்ராங்காக வர இருக்கிறது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு, அது வந்துட்டால் டெஃபினட்டாக இந்த High Delivery ட்ரேடும் நடந்திருக்க கூடுமானால் டெஃபினட்டாக அந்த பங்குகள் வந்து மிகவும் ஸ்ட்ராங்காக இன்னும் ஸ்ட்ராங் அடைகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எதிர்பார்த்த அளவுக்கு ரிசல்ட் இல்லை என்றால் இந்த ட்ரேட் வந்து ரிவர்ஸ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. ஸோ பாரதி ஏர்டெல் அதே போல தொடர்ச்சியாக High Delivery செக்மெண்ட்லேயே வந்துட்டு இருக்கு. கடந்த ஒரு 3-4 நாட்களாக பாரதி ஏர்டெல் தொடர்ச்சியாக ஹை டெலிவரியில வந்திருக்கு. முக்கியமா அவங்களுக்கு வந்து அந்த ஸ்பெக்ட்ரம், அதாவது இதையும் நம்ம சொல்ல வேண்டிய ஒரு கடமை காட்டி, அதாவது அதானி குரூப் வந்து டெலிகாம்ல வரப்போறது அப்படின்ற சொல்லி அவங்க ஸ்பெக்ட்ரம் 5G spectrum மற்ற ஸ்பெக்ட்ரம் எல்லாம் வாங்கி வைத்திருந்தாங்க. பட் 2 நாட்களுக்கு முன்பதாக அவங்க வந்து அந்த டெலிகாம்குள்ள நம்ம நுழைய போறது இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அலாட் ஆன ஸ்பெக்ட்ரம் வந்து பாரதி ஏர்டெலுக்கு விற்று விட்டதாக ஒரு உறுதியான செய்தி வந்து சந்தையில பார்த்தோம். So this is also probably இது பாரதி ஏர்டெலுக்கு இந்த மாதிரி High Delivery தொடர்ச்சியாக நடக்கின்ற ஒரு காரணம் இதன் காரணமாக கூட இருக்கலாம். ஏன்னா அவனுக்கு அடிஷ்னல் ஸ்பெக்ட்ரம் பெரிய அளவுல அதானில இருந்து கிடைச்சிருக்கு அப்படின்றத நம்ம கூற விரும்புறோம். ஸோ இது வந்து அண்ட் ஆஃப்கோர்ஸ் டாக்டர் ரெட்டிஸ், இது எல்லாமே வந்து High Delivery ட்ரேட்ஸ் நேற்றைய தினம் நடந்திருக்கிறது. இப்போ Long Buildup of stocks நம்ம பார்க்க போகுமானால் முக்கியமாக எஃப்என்டோலேருந்து இருக்கிறோம் அலாங் வித் கேஷ். ஸோ இதில் Long Buildup அப்படின்னு பார்க்க போனால் Inox Wind, Delhivery, LTF, okay, Lupin Pharma, அதே போல் Bajaj Finserv and Colpal, that is Colgate Palmolive, இது எல்லாமே வந்து Long Buildup நடந்தது. இப்போ கோல்பால்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஹிந்துஸ்தான் லிவரோட ரிசல்ட் வருது. கோல்பால் வந்து FMCG segment. So relational trade தான் இது அநேகமாக நடந்திருக்கும். Long Buildup நடந்திருக்கிறதுக்கு இதுக்கு ஒரு காரணி கூட அப்படின்றத நம்ம தெரிவிக்கப்படுத்த விரும்புகிறேன். அதே போல் ஷார்ட் பில்டப் நீங்கள் பார்த்தீங்கன்னா Hindustan Copper, Voltas, எஸ்பிஐ கார்டு பாருங்க, எஸ்பிஐ லைஃப் வந்து ஹை டெலிவரியில இருக்கு, எஸ்பிஐ கார்டு வந்து ஷார்ட் பில்டப்ல இருக்கு. எஸ்பிஐ கார்டும் எஸ்பிஐ லைஃபும் இவங்க ரெண்டு பேருமே இன்னைக்கு ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ண போறாங்க. எப்படி வந்து வெவ்வேறு கோணத்திலிருந்து அவங்களோட எதிர்பார்ப்பு இருக்கிறதுன்றது இந்த ட்ரேடிங் பொசிஷன் மூலமாக உங்களுக்கு ஒரு லீடிங் இண்டிகேட்டரா இருக்கலாம். So SBI life high delivery, SBI card short பில்டப்ல இருக்கு. ஸோ ஹேவல்ஸ் ஏசிசியோட ரிசல்ட் வந்து இன்னைக்கு வர இருக்கிறது, அது வந்து ஷார்ட் பில்டப்ல இருக்கு. அப்படின்னா சந்தைக்கு வந்து பெரிய அளவுல எக்ஸ்பெக்டேஷன் இல்லை அப்படின்றது ஒரு பாசிபிலிட்டியாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதே போல ஹிந்த் பெட்ரோ, இந்துஸ்தான் பெட்ரோலியம், இதுவும் வந்து ஷார்ட் பில்டப்ல வந்திருக்கு அப்படின்றது நான் கூற விரும்புறேன். கார்த்திக்.
சூப்பர் சார், நிறைய டீட்டெயிலான விஷயங்கள் இன்னைக்கு நிறைய பேசியிருக்கோம் சார்.
Yeah,
நாளைக்கு சந்திப்போம் சார் Opening Bell ஷோல. ரொம்ப thank you sir.
yes, thank you Karthik.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.